அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சிதை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை நோக்கி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் செங்கொடி ஏந்தி தங்களுடைய முஷ்டியை உயர்த்தி வீரவணக்கம் செய்கிறார்கள். அந்த காட்சியை பார்த்தபோது பெரிய பிரமிப்பாக இருந்தது. கடந்த வாரத்தில் காலமான தோழர் VS அச்சுதானந்தனுடைய சிதைதான் அது. அச்சுதானந்தனுடைய மறைவு ஒரு பெரிய சகாப்தத்தையே முடிச்சு வச்சிருச்சு. 101 வயசு வரைக்கும் தோழர் அச்சுதானந்தன் அவர்கள் வாழ்ந்தாங்க. உலகத்தினுடைய மிக மூத்த கம்யூனிஸ்ட்டு அவர்தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். தோழரினுடைய உடலானது திருவனந்தபுரத்திலிருந்து அவருடைய சொந்த ஊரான ஆலப்புழாவுக்கு எடுத்து செல்லப்பட்டது. ஒரு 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 பஸ்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. அந்த தூரம் 150 கிலோமீட்டர் தான். ஆனால் அது பயணித்த நேரம் எவ்வளோ தெரியுமா? 22 மணி நேரம். கொட்டும் மலையில் தேசிய நெடுஞ்சாலை இருபுறமும் பொதுமக்கள் அவருடைய உடலுக்கு அஞ்சலி பண்ணாங்க. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா பெண்கள், இளைஞர்கள் இவங்க தான் மிக அதிகமான எண்ணிக்கையில் குழுமியிருந்தாங்க. தோழர் VSA எங்கள் கண்ணே கண்மணியே அப்படிங்கிற அந்த கோஷங்கள் தான் கடுமையாக ஒலிச்சுது. புன்னப்புரா வயலார் தியாகிகள் எங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த வலிய சுடுகாட்டு நிலத்தில் தான் இப்பொழுது VSம் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அரசியல் தன்னை செதுக்கிய தோழர் பி. கிருஷ்ணபிள்ளை அவர்களும் உழைக்கும் மக்களினுடைய விடிவெள்ளிகளாக திகழ்ந்த தோழர்கள் கௌரியம்மா, ஸ்ரீதரன், குஞ்சச்சன், தாமஸ், சைமன் ஹசன் இப்படி தோழர்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த நிலத்தில் தான் இப்பொழுது VSம் உறங்கிக் கொண்டிருக்கிறார். வாத நோயால் பாதிக்கப்படுவதற்கு முன்பு வரை சற்றேறக்குறைய 6-7 ஆண்டுகள் முன்னர் வரை புன்னப்புரா வயலார் தியாகிகளினுடைய நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்த VS என்றுமே மறந்தது கிடையாது. VS மீதான மக்களினுடைய பேரன்புக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? எப்படி அவர் மக்கள் மனதில் இப்படியாக நீங்கா இடம் பிடித்திருக்கிறார்? VSஐ நாம் காமராஜரோடும் பேரறிஞர் அண்ணாவோடும் ஒப்பிடலாம். படிக்காத மேதையாக நிர்வாகத்தில் சிறந்த திறமையை செலுத்திய காமராஜரோடு VSஐ ஒப்பிடலாம். போராட்ட குணத்தில் பேரறிஞர் அண்ணாவோடு VSஐ ஒப்பிடலாம். இசங்களால் எப்பொழுதும் மக்கள் தலைவர்கள் வழிநடத்தப்படுவதில்லை. அதற்கு ஏற்ப மக்கள் தலைவர்களுக்கு ஏற்ப இசங்கள் தங்களை தகவமைத்துக் கொள்கின்றன. ஒரு மக்கள் தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளமாகத்தான் கர்ம வீரர் காமராஜரும் அண்ணாவும் தோழர் VSம் திகழ்கிறார்கள். எந்த ஏழை எளிய மக்களுக்காக VS போராடினாரோ அந்த ஏழை மக்களை ஆட்சி செய்வதற்காக அவர் நெடுநாள் காத்திருக்க வேண்டியிருந்தது. தன்னுடைய 82வது வயதில்தான் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். நல்ல வேளையாக அப்பொழுது மார்க்சிஸ்ட் கட்சியில் 75 வயது ஓய்வு என்ற விதி எட்டி பார்க்கவில்லை. அப்படி எட்டி பார்த்திருக்குமானால் VS எப்பொழுதோ கழித்து கட்டப்பட்டிருப்பார்.
அந்த முதிர்ந்த வயதில்தான் நிலங்களையும் மலைகளையும் காடுகளையும் ஆக்கிரமித்திருந்த உரிமையாளர்களை, நில உடைமையாளர்களை, நிலச்சுவாந்தார்களை எதிர்த்து போராடினார். நிலங்களை அவரால் மீட்க முடிந்தது. காசர்கோட்டில் ரசாயன பாதிப்பினால் பாதிக்கப்பட்டிருந்த மக்களுக்காக போராடினார். முத்தங்கா ஆதிவாசி மக்களுக்காக போராடினார். மூணார் பெண் தோட்ட தொழிலாளர்களுக்காக போராடினார். அவர்கள் பக்கம் நின்றார். அதனால்தான் அவருடைய ஒவ்வொரு போராட்டத்திலும் அற உணர்வு குடிகொண்டிருந்தது. அவருடைய ஒவ்வொரு போராட்டத்தையும் கட்சி வழி நடத்தவில்லை. சில முறை கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி அவர் போராட சென்றிருக்கிறார். உதாரணத்திற்காக நம்முடைய கூடங்குளம் அணு உலை போராட்டத்தை சொல்லலாம். அணு உலை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு ஆதரவாக தமிழ்நாடு நோக்கி பயணப்பட்டார் VS. ஆனால் தமிழ்நாடு நுழைவதற்கு முன்பாக அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார். அதனால் திரும்பி போய்விட்டார். கடந்த 6 ஆண்டு காலமாக அவர் வாத நோயால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்த 6 ஆண்டு காலம்தான் அவர் பொது வாழ்விலிருந்து சற்றே ஒதுங்கியிருந்தார். இந்த 6 ஆண்டு காலம்தான் பினராயி விஜயனால் நிம்மதியாக இருக்க முடிந்தது. தொடக்க காலத்தில் பினராயி விஜயனுக்கும் VSக்குமான உறவு ஒரு சீடருக்கும் குருவுக்குமான உறவாக தான் இருந்தது. நல்ல தோழமை நிலவியது. கேரளத்தினுடைய அரசியல் களம் என்பது இவ்விருவருக்குமான மல்யுத்த களமாக மாறி போய்விட்டது. தொடர்ச்சியான கருத்து மோதல்களில் இவர்கள் ஈடுபட்டார்கள். மார்க்சிஸ்டினுடைய தலைமை என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தது. ஒரு சமயம் இவ்விருவரையும் பொலிட்பூரோவிலிருந்தே நீக்கியது. பிரகாஷ் காரத் பினராயி விஜயன் மீது சற்று பற்று கொண்டவர். யெச்சூரிக்கு VS மீது சற்று பாசம் அதிகம். பினராயி விஜயனை கூட பொலிட்பீரோவில் மீண்டும் சேர்த்து கொண்டார்கள். ஆனால் VSஐ கடைசி வரை அவர்கள் சேர்க்கவில்லை. ஆனால் VS என்றைக்குமே தன்னுடைய கொள்கைகளை விட்டுக் கொடுத்தது கிடையாது. தன்னுடைய போராட்ட குணத்தை விட்டுக் கொடுத்தது கிடையாது. சாதிய மேலாதிக்கத்தை எதிர்த்தும் பெண்களுடைய உரிமைக்காகவும் சுற்றுச்சூழலுக்காகவும் அவர் தொடர்ந்து குரல் கொடுத்தார், தொடர்ந்து போராடினார். முதலமைச்சராக இருந்தபோதும் சரி, எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோதும் சரி, அவர் தொடர்ச்சியாக குரல் கொடுத்தார். மிகச்சரியாக 60 ஆண்டுகளுக்கு முன்னர் சீன படையெடுப்பின் போது கம்யூனிஸ்ட் கட்சியில் ஏற்பட்ட சித்தாந்த வேறுபாடுகள், கொள்கை வேறுபாடுகளினால் அது இரண்டாக பிரிந்தது. 32 தோழர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தோற்றுவித்தார்கள். அதில் முக்கியமானவர் தோழர் VS. தன்னுடைய குழந்தை என்பதனால், தான் பிரசவித்த குழந்தை என்பதனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை அவர் பெரிதும் நேசித்தார். அதனுடைய தலைமை எட்டி எட்டி தன்னை உதைத்த போதிலும் அதற்காக அவர் என்றும் கவலைப்பட்டது கிடையாது. கடைசியில் அதனுடைய தலைமையை தன்னுடைய வழிக்குள்ளாக கொண்டு வந்தார். 2006ஆம் ஆண்டிலும் 2011ஆம் ஆண்டிலும் தேர்தலில் போட்டியிட VSக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. பொலிட் பீரோ அந்த வாய்ப்பை மறுத்தது. ஆனால் கேரளத்தினுடைய மார்க்சிஸ்ட் தொண்டர்கள் கொதித்தெழுந்தார்கள், போராடினார்கள். அதனால் பொலிட் பீரோ பணிந்தது, தேர்தலில் போட்டியிட அனுமதித்தார்கள். அப்படியும் அவருக்கு 2006ஆம் ஆண்டில் முதலமைச்சருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதையும் மீறி அவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுதான் VSனுடைய வரலாறு, கேரளத்தினுடைய வரலாறு.
கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறும் கூட. VS இந்த அளவு ஒரு பெரும் தலைவராக, ஒரு போராளியாக, புரட்சிக்காரராக மாற்றியது ஒரே ஒரு போராட்டம் தான், புன்னப்புரா வயலார் போராட்டம் தான். 1946களில் கிட்டத்தட்ட நாடு விடுதலை அடைவதற்கு முன்பாக நமக்கெல்லாம் தெரியும், திருவாங்கூர் சமஸ்தானம் ஒரு தனியான சமஸ்தானம், இந்தியாவோடு சேராத ஒரு சமஸ்தானமாக கோலோச்சி கொண்டிருந்த நேரம். அப்பொழுது சர் CP Ramaswamy Iyer தான் அங்கு திவான், கொடுங்கோல் ஆட்சி நடத்தியவர். இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு பிறகு கேரளத்தினுடைய அந்த திருவாங்கூர் ராஜ்யத்தினுடைய வறுமை அதிகரித்தது. மக்கள் பட்டினி கிடந்தார்கள். மக்களுடைய வாழ்க்கை தரம் மிக மோசமான நிலைக்கு சென்றது. நாடு விடுதலையை நோக்கி போய்க் கொண்டிருந்த சூழலில் சுதேச சமஸ்தானங்கள் எல்லாம் இந்தியாவோடு இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்தன. ஆனால் சர் CP Ramaswamy Iyer, நாங்கள் இந்தியாவோடு இணைய மாட்டோம், எங்களுக்கென்று தனியான அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு நாங்கள் சுதந்திரமாக இருப்போம், தன்னிச்சையாக இருப்போம் என்று குரல் கொடுத்தார். அக்டோபர் 25 1946 நாளை அவர் திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய விடுதலை நாளாக அறிவித்தார். கோபம் கொண்ட கேரள மக்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதற்கு எதிராக கடுமையாக போராடினார்கள். போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதில் போராட்டத்தினை முன்னெடுத்த முக்கியமான பங்கு விவசாய தொழிலாளர்கள், கயிறு தொழிற்சாலையினுடைய தொழிலாளர்கள். மிக முக்கியமாக இவங்க தான் அந்த எழுச்சியை கட்டமைச்சாங்க. அதில் முக்கியமான பங்கு அப்பொழுது 24 வயதேயான கயிறு தொழிற்சாலையினுடைய தொழிலாளியான VS முக்கியமானவர். அந்த எழுச்சியை அவர் கட்டமைத்தார். கடுமையான எழுச்சியாக அது அமைந்தது. அக்டோபர் 25 சுதந்திர தினமாக பிரகடனப்படுத்தப்படும் என்று அறிவித்த பொழுது அக்டோபர் 22ஆம் நாளன்று ஒரு பொது வேலை நிறுத்தத்திற்கு அங்கு கம்யூனிஸ்டுகள் அழைப்பு விடுக்கின்றனர். கடுமையான போராட்டம் அங்கு நடைபெறுகிறது. அந்த கிளர்ச்சியை ஒடுக்குவதற்காக திருவாங்கூர் படைகள் நாலா பக்கம் முற்றுகையிடுகின்றனர். இந்த கிளர்ச்சியினுடைய மையப்புள்ளி எது தெரியுமா? ஆலப்புழா கடற்கரை நெடுக புன்னப்புரா வயலார் கிராமங்கள், பல நூறு கிராமங்கள் அந்த போராட்டத்தினுடைய எழுச்சியினுடைய மையமாக இருந்தன. புன்னப்புரா காவல் முகாம் நோக்கி மக்கள் விடுதலை வேண்டி செல்கிறார்கள், ஊர்வலம் நடத்துகிறார்கள். திருவாங்கூர் படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்துகிறார்கள். ஏராளமான மக்கள் கொல்லப்படுகிறார்கள். கோபம் கொண்ட கம்யூனிஸ்டுகள் வயலார் பகுதியில் 1000 கம்யூனிஸ்டுகளை திரட்டுகிறார்கள். 1000 தோழர்களை திரட்டி பாக்கு மட்டையில் தயார் செய்த வரிகுந்தம் என்னும் அந்த கத்தியை கொண்டு, ஈட்டியை கொண்டு போராடுகிறார்கள். எதிர் போராட்டம் நடத்துகிறார்கள். திருவாங்கூர் படைகளுக்கு எதிராக போராடுகிறார்கள். வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். ஏராளமான திருவாங்கூர் படை வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள். ஏராளமான கம்யூனிஸ்டுகளும் கொல்லப்படுகிறார்கள். அக்டோபர் 27 வாக்கில் புன்னப்புரா வயலார் கிராமங்கள் முற்றுகையிடப்படுகின்றன. போராடி கொண்டிருந்த எல்லா கம்யூனிஸ்டுகளும் அழித்தொழிக்கப்படுகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான கம்யூனிஸ்டுகளுக்கு கொல்லப்படுகிறார்கள். இதுதான் முக்கியமான எழுச்சி. இந்த முக்கியமான எழுச்சிக்கான காரணம் யார் அப்படின்னா தோழர் VS. அதை கட்டமைச்சவர் தோழர் VS. எழுச்சிக்கு முன்பே VS கைது செய்யப்பட்டு விட்டாலும் கூட அவர் தலைமறைவாகிறார். எழுச்சிக்கு பிறகு அவர் தலைமறைவாக சென்று விடுகிறார். பின்னர் அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறார். அவருடைய சித்திரவதை செய்யப்பட்ட உடலை தூக்கி காடுகளில் வீசிவிட்டு படைகள் திரும்பி வருகின்றன. மிகவும் அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்புகிறார். மக்களால் கண்டெடுக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை செய்யப்பட்டு அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டு வேறொரு சிறைக்கு அவர் மாற்றப்படுகிறார். இந்த எழுச்சி தான் விஎஸ்னுடைய இந்த புரட்சிகரமான போராட்டம் தான் அவர் மிக முக்கியமான ஒரு தோழராக, புரட்சி வீரராக அவரை முன்னெடுத்தது. தோழர் விஎஸ்ஸினுடைய இந்த புரட்சிகரமான போராட்டம் கேரளத்தினுடைய அரசியலையே மாற்றியது. புன்னப்புரா வயலார் எழுச்சி ஒடுக்கப்பட்டாலும் எளிய கேரள மக்கள் வர்க்க உணர்வு பெற்றார்கள். கேரளத்தினுடைய அரசியல் சூழலை மாறிப்போனது. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் வரலாறும் அப்பொழுதுதான் எழுதப்பட்டது. இந்தியாவினுடைய முதல் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் அங்கு தோற்றுவிக்கப்பட்டது. இப்படியாகத்தான் தோழர் VS Kerala மக்களினுடைய கண்மணியாக மாறிப்போனார். 4 வயதில் அம்மாவை இழந்து, 12 வயதில் அப்பாவை இழந்து, 7ஆம் வகுப்பு படிக்கும்போதே பள்ளியிலிருந்து விலகி அண்ணனினுடைய தையற்கடையில் சிறார் தொழிலாளியாக சேர்ந்து ஒரு கயிறு தொழிற்சாலையில் தொழிலாளியாக மாறி கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்து புன்னப்பரா வயலார் எழுச்சியின் போது போலீசாரால் கைது செய்யப்பட்டு கடும் சித்திரவதைக்குள்ளாகி இப்படியாக விஎஸ்ஸினுடைய இளமை பருவ வாழ்க்கை மிக கொடுமையாக இருந்தது. விஎஸ்க்கு 92 வயதான பொழுது அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. நீங்கள் எப்பொழுது கடவுள் நம்பிக்கையை கைவிட்டீர்கள்? ஆழ்ந்த மௌனத்திற்கு பிறகு VS சொன்னார், எல்லோருடைய குடும்பம் போலவே என்னுடைய குடும்பமும் அம்மா, அப்பா, சகோதரர்கள் என்று மகிழ்ச்சியாக இருந்தோம். அப்பொழுது என்னுடைய அம்மாவுக்கு பெரியம்மை நோய் வந்தது. அந்த காலத்தில் பெரியம்மை நோய் கண்டவர்களை வீட்டிற்கு தொலைவில் ஒதுக்குப்புறமான இடத்தில் ஒரு சிறு பனை ஓலை குடிசையை கட்டி வைத்து விடுவார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், மருந்து பொருள்கள் எல்லாம் அங்கு போய் வழங்கப்படும். அவர்கள் காலப்போக்கில் அங்கு மரித்து போனார்கள் என்றால் அப்படியே அவர்களை போட்டு அங்கே எரித்து விடுவார்கள்.
அதுபோலதான் என்னுடைய அம்மாவையும் ஒரு நாள் பெரியம்மை தாக்கியது. என்னுடைய அம்மாவையும் அந்த குடிசையில் கொண்டு போய் வைத்தார்கள். என்னுடைய அப்பா வெகு தொலைவிலிருந்து என்னை வைத்து அங்குதான் அம்மா இருக்கிறார் என்று காண்பிப்பார். எனக்கு ஒன்றும் தெரியாது. அம்மாவுக்காக அழுவேன். ஒருவேளை தொலைவிலிருந்து அம்மா அந்த குடிசையிலிருந்து எங்களை பார்த்திருக்கலாம். ஆனால் எங்களால் பார்க்க முடியாது. அழுது கொண்டே சென்று விடுவேன். எங்களை அப்பா அழைத்து சென்று விடுவார். அம்மாவினுடைய அழுகுரல் மட்டும்தான் எங்களுக்கு கேட்கும். சில காலம் கழித்து என்னுடைய அம்மா எங்களை விட்டு போய்விட்டார். அம்மா இறந்து போய்விட்டதாக அப்பா சொன்னார். அதன் பிறகு என்னுடைய அப்பா தான் எல்லாவுமாக மாறினார். அம்மா இல்லாத குறையை அப்பா நிறைவேற்றி வைத்தார். சிறிது காலத்தில் அப்பாவும் கடுமையான காய்ச்சல் கண்டு நோயில் விழுந்தார். கடுமையாக துன்பப்பட்டார். எனக்கும் இரவு பகலாக தூக்கம் வராமல் என்னுடைய அம்மாவைத்தான் அழைத்து விட்டாய், என்னுடைய அப்பாவையாவது எனக்கு மீட்டுக் கொடு, என்னுடைய அப்பாவை எப்பொழுதும் என்னோடு இருக்க கொடு என்று கடவுளிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டேன். கடவுளிடம் வேண்டிக் கொண்டே இருந்தேன். ஆனால் ஒரு நாள் என்னுடைய அப்பாவும் என்னை விட்டு போய்விட்டார். என்னுடைய வேண்டுகோள்களுக்கு செவிசாய்க்காத கடவுள்களை இனிமேல் நான் அழைப்பதில்லை என்று அப்பொழுது முடிவு செய்தேன் என்று VS சொன்னார். VS தனது கேரளத்தை இயற்கை மனம் மாறாமல் நவீனப்படுத்த விரும்பினார். காடுகளையும் மலைகளையும் அழித்துவிட்டு சாலைகள் அமைப்பதை அவர் என்றுமே விரும்பியது கிடையாது. பெருமளவிலான நீர்வழிச்சாலைகளை அவர் உருவாக்கினார். மென்பொருள் துறையில் அவருடைய பங்கு மிகச் சிறப்பானது. எல்லோருக்கும் மென்பொருள் கிடைக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதனால்தான் இன்று கேரளம் மென்பொருள் துறையில் மிக முக்கியமான வளர்ச்சியை சாதித்திருக்கிறது. ஊழலுக்கு எதிரான மிக முக்கியமான போராட்டங்களை முன்னெடுத்தார். தனிப்பட்ட முறையில் அவர் மிகவும் நேர்மையுடன் வாழ்ந்தார். காடுகளிலும் மலைகளிலும் ஆக்கிரமிப்பு செய்திருந்த ஆக்கிரமிப்பாளர்களை அவர் அகற்றினார். மேற்கு தொடர்ச்சி மலை வளத்தை காப்பாற்றினார். மதிகெட்டான் சோலையை தேசிய பூங்காவாக அவர் அறிவித்தார். VS மறைந்து போனாலும், இந்த உலகத்தினுடைய மக்கள் மறந்து போனாலும், இயற்கை என்றுமே நினைவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு செயலை கேரள தாவரவியல் அறிஞர்கள் செய்திருக்கிறார்கள். 2021ஆம் ஆண்டில் கல்லார்காடுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட காசி தும்பை பூவினுடைய ஒரு வகைக்கு தோழர் VSனுடைய பெயரை அவர்கள் சூட்டியிருக்கிறார்கள். சர்வதேச தாவரவியல் அறிஞர்கள் அதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பூவினுடைய தற்போதைய பெயர் இம்பேஷன்ஸ் அச்சுதானந்தனி. எளிய மக்களினுடைய சேவகர்கள் இந்த பிரபஞ்சம் உள்ள வரைக்கும் நினைவு கூறப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.